Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் அது காலை வேளை நடக்கிற இந்த ஜெப வேளையில குடும்பமாய் பங்கு பெறுகிறதை நினைத்து ஆண்டவருக்கு மனதார நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதொரு புதிய நாளில் இந்த காலை நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை எவ்வளவாய் நேர்த்தியாய் நடத்தி வந்திருக்கிறீங்க. இம்மட்டும் நீங்க பாராட்டின கிருபை பெரியது. இப்பொழுதும் எந்த நாளிலும் எங்கள் பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்மை நோக்கி பார்த்து நிற்கிறோம் அப்பா. இந்த ஜெப வேளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க. உம்முடைய பலத்த கரத்திலே தாழ்த்தி தருகிறோம். குறைவுகளை எல்லாம் தயவாய் பொறுத்து மன்னித்தருளும். பாடுகிற பாடல்கள், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜெப தூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வரட்டும். பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். ஒரு பாடல பாடலாமா? எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். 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 அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவ எக்காளம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே.
தேவ எக்காளம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. எக்கால சத்தம் வானில் தோனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். கர்த்தரின் வேளையை நாம் அறியோம், கர்த்தரின் சித்தமே செய்திடுவோம். கர்த்தரின் வேளையை நாம் அறியோம், கர்த்தரின் சித்தமே செய்திடுவோம். பலன்கள் யாவையும் அவரே அறிவார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம். பலன்கள் யாவையும் அவரே அறிவார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம். எக்கால சத்தம் வானில் தோனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். கண்ணிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணீர் கவலை அங்கே இல்லை, கர்த்தர் தாமே வெளிச்சமாவார். கண்ணீர் கவலை அங்கே இல்லை, கர்த்தர் தாமே வெளிச்சமாவார். எக்கால சத்தம் வானில் தோனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தோனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார்.
இருக்கிற இடங்கள் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம்.
உமக்கு நன்றி ஆண்டவரே.
இந்த காலை பொழுதுல தெய்வ சமூகத்தில் வந்திருக்கிற நாம நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள, கர்த்தரை நம்மோடு கூட வைத்து கொள்ள, தேவ பிரசன்னம் நம்மோடு கூட இருக்க, கர்த்தர் நம்மத்திலே வாசம் செய்வதற்கு ஏதுவாக எல்லாரும் வாய்களை திறந்து ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கொஞ்சம் துதித்து மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரேமே துதிக்கிறோம், வல்லவரேமே துதிக்கிறோம், மகிமையானவரேமே துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரேமே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம். அண்ட சராசரங்களை வார்த்தையினால சிருஷ்டித்தவரே உம்மை துதிக்கிறோம். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே உம்மை துதிக்கிறோம். ஆளுகை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆதியும் அந்தமும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம். அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம். இருக்கிறவராக இருக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். பலனில்லாத நேரத்துல பலன்படுத்துகிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெய பலமானவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிமை மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, யோசனையில பெரியவரே உமக்கு ஸ்தோத்திரம். செயல்களில் வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமானவரே உம்மை துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இந்த நாளையும் எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்தீங்களே, நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எத்தனை விபத்துகளிலே எங்களை பாதுகாத்திருக்கிறீங்க, நன்றி.
நன்றி ஆண்டவரே.
எத்தனை கொள்ளை நோயிலிருந்து எங்களை பாதுகாத்திருக்கிறீங்க, நன்றி. மரணத்துக்கு ஏதுவான வியாதி வந்த போதெல்லாம் சுகம் தந்தீங்களே, நன்றி, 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 நன்றி இயேசுவே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எங்கள் மேல் வைத்த அன்பிற்காக நன்றியப்பா. உடைக்கப்பட்ட நேரத்தில் எங்களை உருவாக்கின தயவிற்காக நன்றி சொல்லுகிறோம். மனிதர்கள் தூற்றும் பொழுது நல் துணையாயிருந்தீங்களே, நன்றி, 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 நன்றி அப்பா. உண்மையுள்ளவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உருக்கம் நிறைந்தவரே உமக்கு நன்றி அப்பா. தீங்கு நாட்களிலே தப்பித்து செல்ல வழியை உண்டாக்கினவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா. இந்த வேளையில கூட எங்களை ஒரு விசை உம்முடைய ரத்தத்தால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. உம்மை துக்கப்படுத்தின காரியங்கள், கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் விரோதமாய் நடந்த, செய்த, பார்த்த காரியங்கள் எல்லாவற்றையும் இந்த காலை பொழுதுல உம்முடைய பலிபீடத்தில் எங்களை வைக்கிறோம். கரை நீங்க எங்களுடைய இருதயத்தை கழுவி என் ஆண்டவர் நீங்க சுத்திகரிக்கும்படியாய் கெஞ்சுகிறோம். நீங்க கழுவுங்கப்பா, எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. இரத்தத்தால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. பாவக்கரை நீங்க முற்றிலுமாய் எங்களை கழுவி இந்த காலை பொழுதுல சுத்திகரித்தருளும்படியாய் உம்முடைய சமூகத்துல கெஞ்சுகிறோம். இப்பொழுதும் கழுவப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்த ஆவியானவர் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. உம்முடைய மகிமையினால பிள்ளைகளை மூடுங்கப்பா.
தேவ பிரசன்னம் பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும். இருக்கிற இடம் முழுவதும் கர்த்தருடைய மகிமை மூடட்டும் ஐயா. இந்த ஜெப வேளையில என் ஆண்டவர் உயர்ந்திருப்பீராக. இப்பொழுது வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். எங்களோடு பேசுங்க, நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். சங்கீதம் தொண்ணூத்தி ஆறு. சங்கீதம் தொண்ணூற்று ஆறை வாசிக்கலாம். மொத்தம் பதிமூணு வசனங்கள் இருக்குது. தொண்ணூற்றி ஆறாவது சங்கீதம்.
கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை பாடுங்கள்.
கர்த்தரை பாடி அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரித்து நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள்.
ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமையையும் சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களையும் விவரித்து சொல்லுங்கள்.
கர்த்தர் பெரியவரும் மிகவும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவருமாயிருக்கிறார். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவரே.
சகல ஜனங்களுடைய தேவர்களும் விக்கிரகங்கள் தானே, கர்த்தரோ வானங்களை உண்டாக்கினவர்.
மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது. வல்லமையும் மகத்துவமும் அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது.
ஜனங்களின் வம்சங்களே, கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள். கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள்.
கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய பிரகாரங்களில் பிரவேசியுங்கள்.
பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். பூலோகத்தாரே, நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள்.
கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். ஆகையால் பூச்சக்கரம் அசையாதபடி உறுதிப்பட்டிருக்கும். அவர் ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்ப்பார் என்று ஜாதிகளுக்குள்ளே சொல்லுங்கள்.
வானங்கள் மகிழ்ந்து பூமி பூரிப்பாகி சமுத்திரமும் அதன் நிறைவும் முழங்குவதாக.
நாடும் அதிலுள்ள யாவும் களிகூறுவதாக. அப்பொழுது கர்த்தருக்கு முன்பாக காட்டு விருட்சங்கள் எல்லாம் கெம்பீரிக்கும்.
அவர் வருகிறார், அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயம் தீர்ப்பார்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவிக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம் நடத்துகிற விதத்தை பார்க்கிற பொழுது நேர்த்தியாய் நடத்துகிற கர்த்தர் அவர். அவருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் ஒரு நல்ல நாளிலே ஒரு வேத பகுதியை வாசிச்சோம் இல்லையா? இந்த வேத பகுதி தொண்ணூத்தி ஆறாம் சங்கீதம். சங்கீதங்கள்ல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மொத்தம் நூற்றி ஐம்பது சங்கீதங்கள் இருந்தாலும் எல்லா சங்கீதங்களும் தாவீது பாடினது அல்ல.
தாவீது பக்தன் பாடின சங்கீதங்கள் அல்ல. ஒரு எழுபத்தி மூன்று சங்கீதங்கள் தாவீது பாடினதாக வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள். சில சங்கீதங்களை பார்க்கிற பொழுது தாவீது பாடினதை போலவே இருக்கும் அப்படி சொல்லுவாங்க. சரியா? மோசே பாடின ஜெபம், சாலமோனை குறித்து சொல்லப்பட்ட சங்கீதம் இப்படி சொல்லப்பட்டிருக்கு. இந்த தொண்ணூத்தி ஆறாம் சங்கீதம் யாரு பாடின சங்கீதம் அப்படின்னு மேல எழுதப்படலை. ஆனால் இதனுடைய உரைநடை எல்லாவற்றையும் பார்க்கிற பொழுது வேத பண்டிதர்கள் என்ன சொல்லுறாங்கன்னா, இந்த உடன்படிக்கை பட்டிய எடுத்துட்டு சுமக்க, தோல்ல சுமக்க ஆரம்பிச்ச உடனே இந்த சங்கீதத்தை பாடுவாங்களாம். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்துல வரும்போது, ஆமா, அங்கங்கே பாளையத்தை அப்படியே இறங்கி ஒரு இடத்துல பாளையம் இறங்குவாங்க. அதாவது பகல்ல மேகஸ்தம்பமும் இரவுல அக்னி ஸ்தம்பமும் தான் அவங்களை அழகா நடத்திக்கிட்டு போகுது. இந்த மேகஸ்தம்பம் ஒரு இடத்துல வந்து இறங்கிட்டுன்னு வச்சுக்கோங்க, அது மேல எழும்பல அப்படின்னா அவங்க அங்க கூடாரத்தை போட்டுருவாங்க. அப்போ அவருடைய உடன்படிக்கை பெட்டியும் கூடயே போகுது. சரி, இப்ப இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு அந்த மேகஸ்தம்பம் அப்படியே கூட்டி அங்க விலகி அங்க போகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப இங்க இருக்கிற கூடாரத்தை பெயர்த்து அங்க ஒரு இடத்துல போடுவாங்க, டெண்டை போடுவாங்க. ஆக இப்படி எப்பெல்லாம் உடன்படிக்கை பெட்டியை தூக்குறாங்களோ அப்பெல்லாம் இந்த சங்கீதத்தை பாடுவாங்க அப்படின்னு சொல்லி வேத பண்டிதர்கள் சொல்றாங்க. சரியா? நம்ம இதில் உள்ள முதல்ல இருக்கிற எல்லா வசனங்களையும் வாசிச்சு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு வசனங்களும் ஆமா, கர்த்தர் கர்த்தரை குறித்து மகிமைப்படுத்துங்க, மகிமைப்படுத்துங்க, மகிமைப்படுத்துங்க அப்படின்னு அழகா சொல்லி இருக்கும். அதுல பதிமூணாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா அவர் வருகிறார், அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார், அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயம் தீர்ப்பார் அப்படின்னு சொல்லி ஆமா வருகையை குறித்து ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கு இல்லையா? ஆமா, முதல்ல புறா பனிரெண்டு வசனம் அவருடைய மகத்துவம், அப்படிப்பட்டவர், அவருக்கு அப்படி பயப்படணும், நடுங்குங்க, முழங்கால் அப்படி சொல்லப்பட்டிருக்கும். ஆனா இந்த பதிமூணாம் வசனம் மட்டும் ஒரு வருகையை சொல்லி இருக்கும். வருகைன்னு சொன்ன உடனே நம்ம எல்லோருமே இன்னும் முதலாம் வருகையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துமஸ் அப்படிங்கிற முதலாவது வருகையை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். பழைய ஏற்பாட்டுல பார்த்தோம்னு சொன்னா ஆதியாகமம் தொடங்கி பின்னாடி சகரியா வரைக்கும் அவருடைய முதல் வருகையை குறித்து அநேக வசனங்கள் தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் மூணாவது அதிகாரம், இன்னுமாய் வேகமா எண்ணாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஒரு நட்சத்திரம், ஆமா, ஏசாயா பதினோராம் அதிகாரம், நாம் ஈசா எனும் அடிமரத்திலிருந்து ஏழாம் அதிகாரம், ஒன்பதாம் அதிகாரம், ஐம்பத்தி மூணாம் அதிகாரம், இன்னும் மீகா தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம், இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவருடைய வருகையை குறித்து, முதலாம் வருகையை குறித்து அழகா சொல்லப்பட்டிருக்கும். ஆமா, மீகாவெல்லாம் பார்த்தீங்கன்னா யூதேயாவில் பெத்லகேமே, நீ ஆயிரத்துக்குடைய சிறிதா இருந்தாலும் இஸ்ரவேலை ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து வருவார் அப்படிலாம் சொல்லி இருக்கிறா. எல்லாம் முதலாம் வருகையில அது நிறைவேற்றப்பட்டு முடிஞ்சு போயிற்று. இரண்டாம் வருகையை குறித்தும் பழைய ஏற்பாட்டுல சங்கீதங்கள்லயே எழுதப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா அந்த தொண்ணூத்தி ஆறாம் சங்கீதத்துல அவர் வருகிறார், அவர் நியாயாதிபதியாக வருகிறார். அப்புறம் அதுல இது எப்படி சொல்லப்பட்டிருக்கு? ஒரு ஆளுகை செய்ய வருவார். ஆமா, ஒருவர் வருவார்னு சொல்லியிருக்கு. ஆனா இதுல அவர் நியாயாதிபதியாய் வருவார். இப்ப இன்னும் ஒரு வருகை இருக்கு. முதலாம் வருகை சுமார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் இந்த பூமிக்கு இம்மானுவேலாய் இரட்சகராய் நம்மோடு கூட இருக்கும்படி வந்தார். இனி வருகிறார், அது பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். நியாயம் தீர்க்க வருகிறார். அதை குறித்து வேதம் அழகா நிறைய வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதங்களின் புஸ்தகத்துல வாசிக்கலாம், தானியேலின் புஸ்தகத்துல வாசிக்கலாம். நாகும் தீர்க்கதரிசி அந்த நாளுக்கு யாரு பயப்படாம இருக்க முடியும் அப்படின்னு அழகா எழுதியிருக்கிறார். செப்பனியாவில் எழுதப்பட்டிருக்கிறது, இப்படி நிறைய எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசுவும் இரண்டாம் வருகையை குறித்து இயேசு மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம், மார்க் பதிமூன்றாம் அதிகாரம், லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம், அதையெல்லாம் வருகையை குறித்து அழகா எழுதி வச்சிருக்கிறாங்க. இது மாத்திரமல்ல, தெசலோனிக்கே சபைக்கு பவுலப்போஸ்தலன் அழகா எழுதுகிறார், ஆயிரம் பதினாயிரம் தூதர் சேனையோடு வருவார்னு. வெளிப்படுத்துற விசேஷம் அழகா அந்த வருகையை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, வருகிறார், பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். ஓகேவா, இருக்கட்டும். இப்போ இந்த வருகைக்கு நாம என்ன செய்யணும்? ஒரு மேசியாவை வரவேற்றோம். இன்னைக்கு கிறிஸ்துமஸா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம், ரைட்டா? இன்னொரு தடவை அவர் வரப்போகிறார். வருவாரா வரமாட்டாரா? கேள்வி. அநேகர் சொல்ற ஒரு காரியம் இன்னைக்கு இல்ல, பழைய ஏற்பாட்டிலே சொல்லியிருக்க, அவர் எங்க திரும்ப வந்தார் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். சொன்னவர் சொன்னபடியே வருவார், நிச்சயமாய் வருவார், அதுல மாற்று கருத்தே கிடையாது. அவர் நிச்சயமாய் சொன்னபடியே வருவார். ஏன்னு கேளுங்க. வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒரு வசனம் இருக்குது. ஆறாவது அதிகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா பத்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம், ஒன்பதாவது வசனத்திலே வந்துருங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இரத்த சாட்சியாய் கொல்லப்பட்ட ஆத்துமாக்கள் எங்க இருக்குதா? பலிபீடத்திற்கு கீழே இருக்குதான் ஆத்துமாக்கள். யாரு? இரத்த சாட்சிகளாய் கொல்லப்பட்ட ஆத்துமாக்கள் பலிபீடத்தின் கீழே கண்டேன் அழகா சொல்லியிருக்கு. அந்த வசனத்துக்கு அடுத்த வசனம், அந்த ஆத்துமாக்கள் ஆண்டவரை பார்த்து முறையிடுது.
எதுவரைக்கும் எங்க ரத்தத்தை குறித்து நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீங்க அப்படின்னு ஆண்டவரை பார்த்து மகா சத்தமா சொல்லுது. ஆண்டவரே, நான் உம்முடைய சுவிசேஷத்திற்காக இரத்த சாட்சியாய் கொல்லப்பட்டேனே, இந்த இரத்த சாட்சியாய் மரித்த என் ரத்தத்திற்காக நீங்க எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாம இருப்பீங்க, எதுவரைக்கும் பழி வாங்காம இருப்பீங்க அப்படின்னு இந்த ஆத்துமாக்கள் ஆண்டவரை நோக்கி சத்தமிடுது. ஆண்டவரும் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்கித்தான் வைத்திருக்கிறார். ஆண்டவரும் வருகைக்கு ஆயத்தமாகத்தான் இருக்கிறார். இதோ வருகிறேன் அப்படி சொல்லுகிறார். இதோ வருகிறேன். ஆமா, இன்னும் அதே வெளிப்படுத்தின விஷயத்துல அவர் வரும்போது பூமியின் கோத்தரத்தார் எல்லாரும் அவரை பார்ப்பாங்க, இப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா அப்ப இயேசு ஏன் வரல அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம கேட்டு பார்த்தால், பேதுரு பக்தன் ஒரு அருமையான வார்த்தையை எழுதி வச்சிருப்பார். அதை வாசிக்கட்டுமா? பேதுரு ரெண்டு பேதுரு மூணாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துக்கு வந்தீங்கன்னா, ரெண்டு பேதுரு மூணாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிச்சு பார்த்தா, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படி சொன்ன வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமா இருக்கல. சொன்னது சொன்னதுதான், வருவேன்னு சொன்னவர் வருவார். ஆமா, ஆனா ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டுமென்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் ஆயிரம் பதினாயிரம் தூதர் சேனையோடு மத்திய ஆகாயத்துல வந்தாங்கன்னா எத்தனை பேரு வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களேன்னு சொல்லி கூப்பிடுகிற அந்த கூட்டத்துல இருப்போம்? ஒரு கேள்வி கேட்டு பாருங்க, எத்தனை பேர் இருப்போம்? அவர் இன்றைக்கு வந்து வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே அப்படி கூப்பிடுறாருன்னா எத்தனை பேர் அவருடைய வலது பட்சத்தில் நிற்க முடியும்? நம்மளால பரிசுத்தமாய் நம்ம பரிசுத்தத்தை காத்துக்கிட்டோமா? இன்னைக்கு ஒரு கேள்வி. உங்க உங்க வேலைகளுக்கு போக போறீங்க. இயேசு வருகிறார். அவர் வருகை சீக்கிரம். எல்லா நிகழ்வுகளும் அதை பறைசாற்றி கொண்டிருக்கிறது. எல்லா காரியங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாம எப்படி இருக்கணும்? வேதம் சொல்லி தருகிறது. ஆமா, கடைசி வரைக்கும் விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். கடைசி வரைக்கும் விசுவாசத்துல நிலைத்திருப்போம். கடைசி வரைக்கும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்வோம். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் சொல்கிறார், பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். உங்க பணியில, நீங்க போகிற இடத்துல, நீங்க பார்க்கிற பார்வை, நடக்கை எல்லாவற்றிலும் பரிசுத்தத்தை காட்டுவோம். கிறிஸ்துவின் சாயல் நம் மூலமாக மற்றவங்கிட்ட வெளிப்படட்டும். அவர் வருகிற நாளிலே நம்மை கரமசைத்து அழைப்பார். மாத்திரமல்ல, இந்த பூமியில நம்ம இருக்கிற நாள் வரைக்கும் நம்முடைய நிமித்தமாய் கிறிஸ்துவின் நாமம் பிரஜாதிகளுக்குள்ளும் மகிமையாய் உயர்ந்திருக்கும். பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுவோம், விசுவாசத்தில் நிறைத்திருப்போம். அவருடைய வருகை சீக்கிரம். ஒருவேளை நான் பரிசுத்தத்தை காத்துக்கிட்டேன், விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறேன், நான் உபத்திரவப்படுறேன், நான் கஷ்டப்படுறேன், நெருக்கப்படுறேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா, தீமோத்தேயுவுக்கு பவுலப்போஸ்தலன் ஒரு வார்த்தையை எழுதி வச்சிருக்கிறார் பாருங்க. ஒன்னு தீமோத்தேயு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாயிருந்து நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளுகிறது. அதாவது இப்பவே நமக்கு தண்டனை, பரிசுத்தமாய் வாழுகிறோம், நம்ம ஏதோ ஒரு சின்ன விஷயத்துல தவறிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதற்குரிய தண்டனை நமக்கு இங்கேயே வந்துடுது. இப்ப நியாய தீர்ப்பு நாள்ல இந்த பாவம் வந்து அங்க குறுக்க நிற்காது. நியாய தீர்ப்புக்கு நம்ம முந்தி எல்லாம் முடிஞ்சிருச்சு. நியாய தீர்ப்பு அன்றைக்கு நமக்கு இங்கேயே எல்லாம் சரி கட்டப்பட்டதுனால அந்த நாளிலே வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களேன்னு சொல்லி கூப்பிடுற கூட்டத்துல நாம இருப்போம். மறந்துடாதீங்க, பரிசுத்தத்தை காத்துக்கொள்வோம். அவருடைய வருகை சீக்கிரம், அதற்கு ஆயத்தமாகவும் இருக்கிற இடங்களிலே சாட்சியாய் ஜீவிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அந்த விசுவாசத்தோடு கூட உங்க பணிகளுக்கு போங்க, பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்க. எந்த இடத்துல இருந்தாலும் கர்த்தர் வருகிறாருங்கிற ஒரு பயத்தோடு கூட பரிசுத்த வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுது காயுடைய சமூகத்தில் வருகிறோம். கொடுத்த ஒரு புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற ஜெப வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இம்மட்டுமாய் நடத்தி பாதுகாத்து வந்த தயவிற்காக கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்ற ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளில பிள்ளைகள் எதிர்கொள்ள இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் என் ஆண்டவர் நேர்த்தியாய் செய்து முடிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் இன்றைக்கு நடக்கட்டும். இன்னைக்கு பிள்ளைகள் செய்கிற காரியங்கள் வாய்க்கட்டும் ஐயா. இன்னைக்கு செய்கிற எல்லா காரியத்தையும் ஜெயத்துடன் முடிக்க உதவி செய்யுங்க. எங்கெல்லாம் போகிறாங்களோ கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும் ஐயா. கர்த்தருடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும் ஆண்டவரே. விசேஷித்த ஞானம் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் ஐயா.
என்ன செல்ல வேண்டும், எங்கு செல்ல வேண்டும், எல்லாவற்றையும் ஆவியானவர் இன்னைக்கு கற்றுக் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு சுகத்தை இந்த காலை பொழுதிலே தேவனாகிய கர்த்தர் கொடுப்பீராக. சரீரத்துல பற்பல வியாதியோடு கூட இருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் தொட்டு நீர் சுகப்படுத்துவீராக, சுகப்படுத்துவீராக. உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை பிள்ளைகள் மேலே இறங்கட்டும் ஆண்டவரே. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். கவலையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கூட கவலைகளை மாற்றுங்க. இழப்புகளுக்கு மத்தியிலே இருக்கிற பிள்ளைகளை என் ஆண்டவர் நீங்க ஆறுதல் படுத்துங்கப்பா. நீங்க ஆறுதல் படுத்துங்க. நீங்க பிள்ளைகளோடு கூட இருந்து பிள்ளைகளை தேற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தெளிவை கொடுங்கப்பா, ஞாபக சக்தியை கொடுங்க. படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும். படிக்க வேண்டிய வயசுல படிப்புல மாத்திரம் கவனம் செலுத்த உதவி செய்யுங்கப்பா. வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு விரும்புகிற வேலை கிடைக்கட்டும் ஆண்டவரே. நல்ல வேலைகள் கிடைக்கும்படி செய்யுங்க. குடும்பத்துல காணப்படுகிற திருமண தடைகள் மாறட்டும். திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். திருமணத்துக்கான எல்லா பண தேவை, பொருள் தேவைகளை சந்திங்க. கற்ப தடைகளை மாற்றுங்கப்பா. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் ஆண்டவரே. எந்த ஒரு பலவீனத்தின் நிமித்தமாக பிள்ளைகள் கருத்தரிக்க முடியாமல் இருந்தாலும் என் ஆண்டவர் தகப்பனே அற்புதத்தை செய்வீராக. மலடி என்கிற பெயர் மாறட்டும் ஐயா. தேவன் செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும் அப்பா. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற குடும்பங்களில் காணப்படுகிற பிரிவினைகள், சமாதான குறைவுகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவர். ஐக்கியம் உண்டாகும்படி கிருபை செய்வீராக. ஐக்கியம் உண்டாகும்படி கிருபை செய்வீராக. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும். என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி. என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள் மாறட்டும். கடன் பாரங்கள் மாறட்டும். தரித்திரங்கள் மாறட்டும் ஐயா. பிள்ளைகளுக்கு வர வேண்டியவர்கள் வரட்டும். ஒரு பொருளாதார நிறைவு உண்டாகும்படியா இப்படி கரத்தில் கொடுக்கிறோம். நீங்க செய்யுங்கப்பா. இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபையும் பெருகிற ஆண்டாக அமையட்டும்.
தகப்பனே, வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வீட்டை கட்டி அதில் சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க, சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க, சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க. கட்டுமான பணிகள் வேகமாக நடந்து முடிக்க என் ஆண்டவர் கிருபை செய்யுங்க அப்பா. இந்த நாளிலேயும் பிள்ளைகள் எங்க எங்க போறாங்களோ அத்தனை காரியத்தை என் ஆண்டவர் பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்தி ஆண்டவரை ஜெயமாய் எல்லாவற்றையும் முடிக்க உதவி செய்யுங்க. பிரசன்ன மாத்திரம் பிள்ளைகளிட்டு விலகாது இருப்பதாக. நீ உடைய கரத்தை கொண்டு பிள்ளைகளை ஆற்றி தேற்றி வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். தேசங்களில் அமைதிகள் உண்டாகட்டும். தேசத்தின் தலைவர்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டும். பாதுகாப்பை கொடுங்க. தேசத்தில் எழுப்புதலை கட்டளையிடுங்கப்பா. ஆண்டவரை அறியாத ஜனங்கள் கர்த்தரை அறிந்து கொள்ள உதவி செய்யுங்கப்பா. நீங்க செய்யப்படுவதற்காய் நன்றி. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். என்
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என்
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில நீங்களும் பங்கு பெறுங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.